ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்களோட ஈவினிங் விளாக் ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வீடியோ எடுக்கிறேன். ஏன்டா ரெண்டு மூணு நாளுமே எனக்கு உடம்பு சரியில்லையா, அதனால் வீடியோ எடுக்கலை. என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு தெரியாதுல்ல நான் வீடியோ எடுக்கலைன்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி கிடக்குண்டு, எப்படி உட்காந்துருக்காங்கண்டு. மழை சரியான மேகமாக இருக்குது. எனக்கு என்னாண்டு உட்காந்துருக்காளைங்க, ஒரு வேலை கூட பார்க்காம.
அக்கா அக்கா பார்த்த பிள்ளை மாதிரி வரும் பாரு.
அதை மட்டும் ஜூம் பண்ணி எடு.
வேலையை பிள்ளை நான் தான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
வேலைக்கார பிள்ளை பார்த்து வேலையை பார்த்து வருதுங்கிறாங்க.
இப்போ ஏன் இப்படி ரெண்டு பேரும் இப்படி கண்ணத்தில் கையை வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
நம்ம ஃபேமிலியோட கதையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. இப்போ எங்கள் இப்போ எங்கள் அம்மா சேர்ந்து புளியங்காய் கொட்டிக்கிட்டு இருக்காங்க, புளியம்பழம் கொட்டிக்கிட்டு இருக்காங்க.
அருமை பெருமை எல்லாம்
இங்கே பாருங்க,
வேலாட்டே இருக்கு, இது விளையாண்டுருங்க.
இதை சும்மா சும்மா கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் சாப்பாடு இருக்குது, உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன். ஐஸு, உனக்கு என்ன வேலை பிரிச்சு விட்ருக்கோம்
எனக்கு வந்து என் அம்மா சொல்லல.
ஏய், முதல்ல காப்பி ஓட்டு கொடுக்குறாங்க, போய் காப்பி ஓட்டு ஓடு.
சொல்லலையா? கா
காவி போடுறது இருக்குது, அதோட அவ்வளவுதானே.
பவி, இங்கே பார்த்தே மதிய சாப்பாடு மணி எத்தனை? நாலரைக்கு மதிய சாப்பாடு. என் தங்கச்சி தான் கரெக்டாக வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காள். இன்றைக்கி என் தங்கச்சிக்கு வந்து ரிசல்ட்டு, டென்த்து ரிசல்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், நானூறு மார்க்கு நானூறு மார்க் எடுத்திருக்காங்க. முடிஞ்சால் எல்லோரும் வாழ்த்து சொல்லுங்கள், மனசு இருந்தால் வாழ்த்து சொல்லுங்கள். ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோவை, ஒரு மாதம் இல்லை ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோவை இப்போ தான் என் ஃப்ரெண்ட்ஸ் அப்லோடே பண்ணுறேன். ஹைரா குட்டியை பார்த்துக்கிட்டு சின்ன பிள்ளைக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதனால இப்போலாம் ரொம்ப வீடியோவே எடுக்க முடியலை. இனிமேல் கொஞ்சம் நல்லா வீடியோஸ் போடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஏன்னா எங்கள் ஊர் திருவிழா நடக்கும்போது இன்னையிலேருந்து ஒரு வாரத்துக்கு கும்மி கொட்டிட்டு நைட் நைட்டு கும்மி கொட்டுவாங்க. அதுக்கப்புறம் திருவிழா நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க எப்படி கிடக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி எங்களுக்கு வந்து சமைக்கிற வேலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே குழம்பு சாப்பாடு எல்லாமே இருக்குது. பத்தலைன்னா சோறு மட்டும் சமைக்கணும்.
காப்பி ஓட்டி போடு.
ம்
அவ வந்து
என் தங்கச்சி இப்போ வாசல் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, அதனால இவங்ககிட்டயும் வேலை சொல்ல சொல்கிறாங்க.
கூட்டுவா குண்டாடி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க வேற.
ஏய், நம்ம அது எப்படி
ஆமா, காலையில தான் பார்த்தோம்.
பாருங்க, புளியம்பழம் நல்லா காஞ்சி போச்சா, அதே எங்கள் அம்மாச்சி கொட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க கொட்டா புளிகிட்ட.
அது சுத்தி இருக்கா
நாங்கள் அது கொட்டா புளின்னு சொல்லுவோம்.
மே
சுத்தியலுன்னு சொல்லலாம், கொட்டா புளின்னு சொல்லலாம். கொட்டா புளினே.
மேலாள பா மேலாள பாஷையில கொட்டாபுரி.
ஆமாம், கொட்டா புளின்னா புளியங்கொட்டையை கொட்டுறோம்ல, அதுக்கு பேரே கொட்டா புளி.
அக்கா? அப்படிலாம் இல்லைக்கா.
அம்மாச்சி இது கொட்டா புளி தானே?
ரெண்டும் எல்லாம் ஒன்று கொட்டாப்புளி ஒன்று சுத்தலி கொடுக்கு.
ஆமாம், நாங்கள் கொட்டா புளின்னு சொல்லுவோம். போங்க.
நாங்க சுத்தி வந்து சொல்லுவோம்.
இப்போ என்ன? சரி வாங்க, அப்படியே வீட்டுக்குள்ளே போகலாமா? எங்கள் வீடு எப்படி கிடக்குன்னு காமிக்கிறேன்.
ஏய், இந்த புளியாம்பழத்தை எடுங்கடி, ஆளுக்கு அடுத்த ஒரு நிமிஷம் எடுத்துங்க.
ஏக்கா அது உதய எப்படி இருக்கு கடை போறாங்க அவங்க.
இல்லை வீடெல்லாம் கூட்டாமல் கிடக்கல, அதெல்லாம் காமிக்கணும்ல.
வீட கூட்டாம நான் உள்ள வெளியே கூட்டிட்டேன்.
ஆமாம்,
அம்மா சொல்லவே இல்லை நீங்க.
உள்ளுக்கெல்லாம் கூட்டலையே.
இந்தா போ.
கரண்ட்டு போய் இருந்துச்சு, வந்துருச்சு, கரண்ட்டு வந்துடுச்சு. இங்கே பாருங்க எங்கள் வீடு இருக்க நிலைமை எப்படிதான் இருக்குது. ஒரு ரெண்டு முந்தானையிலேருந்தே துணியை ஃபுல்லாக மடிச்சு வச்சேன். அதுக்குள்ளாட்டி கீழே இழுத்து விட்டாங்க. ஏன்டா எல்லாருமே இங்கே சின்ன பிள்ளைலாம் இல்லை, எங்கள் ஹைரா குட்டி மட்டும்தான் சின்ன பிள்ளை. ஆனால் இவங்க ஃபுல்லாக சின்ன பிள்ளை மாதிரி இங்கே பாருங்கள் ட்ரெஸ்ஸு மடிக்கணும். அது ஃபுல்லாக துவைச்ச ட்ரெஸ்ஸு, அதுவும் துவைச்ச ட்ரெஸ்ஸே. ஆனால் இப்படி இழுத்து விட்ருவாங்க. ஒரு துணி எடுக்கிறதுக்கு எல்லாத்தையும் இழுத்து விட்ருவாங்க. நீ அதை ஃபுல்லாத்தையுமே மடிச்சு வைக்க சொல்லணும் அந்த பிள்ளைங்கள, என்னோட தங்கச்சிங்களை பூராத்தையும். இப்போ என் தங்கச்சி வந்து டீ போட வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, என் கிச்சன் அடுப்பு வந்து நேற்று லைட் முந்தானே தொடச்சேன்னா அதுக்குள்ளாட்டி கொஞ்சம் அழுக்காயிடுச்சு. பரவாயில்ல, ஆ போதும். அந்த சைடு ஃபுல்லாக கிச்சன் அப்படி தான் இருக்குது. அது அது வாட்டுக்கு இருந்துட்டு போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இதே நான் ரேஷன் அரிசியை சமைச்சு வத்தல் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பொரிச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பால் காஞ்சிக்கிட்டு இருக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சதுனால மேலே ஃபுல்லாக க்ரீம் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து சாம்பார் இருக்குது, சூடு பண்ணி வச்சுருக்கான். இதில் வந்து லெமன் ரைஸு, கீழே வந்து புளிச்சாதம். இதில் வந்து நாங்கள் நேற்று வச்ச ரசம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்னைக்கு வச்ச ரசம். இதில் ரசம் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து சுண்டல் குழம்பு, வெள்ளை கலர் சுண்டலோட குழம்பு. இதில் வந்து சாப்பாடு. இங்கே பாருங்கள் சாம்பார், எவ்வளோ சாம்பார். இதே ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. ஏதாச்சும் ஒரு காய் மட்டும் ஏதாச்சும் ஒன்று பொரிக்கணும். பொரிச்சிட்டு நைட் சாப்பிட வேண்டியது, இல்லைன்னா வத்தல் பொரிச்சுக்கிற வேண்டியது. இப்போ வந்து டீ போடுறதுக்காக வந்து பால் காய வச்சுருக்கோம். இன்றைக்கி ஹைரா பாப்பாவை ஹாஸ்பிட்டல் போகிறப்ப ஆறு மாதம் முடிஞ்சு சேல் ஏழாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால சர்லாக்கு ஏதாச்சும் கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டப்ப இது இதை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. சர்லாக்கோட இது கொஞ்சம் நல்லா இருக்குமா? ஆ ஆ அம்மாத்துப்பா. என் தங்கச்சி எங்கள் வீ வீடு கூட்டிக்கிட்டு இருக்காங்களா, அதே ஃபேன் அமர்த்தவான்னு கேட்குறாங்க. இதே ஃப்ரெண்ட்ஸ் ஈசம் இதோட பேர். அரிசியும் பருப்பும் மட்டும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, சர்க்கரை அந்த மாதிரி. ரைஸ் அண்ட் முந்தால் ரெண்டு போட்டிருக்குறாங்க. பாருங்க, இது என்ன ஒரு தடவை கூட கொடுக்கல. ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுருக்கேன், பால் பவுடர் டப்பாவில். நாளையிலேருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கணும். சிக்ஸ் ப்ளஸ் மந்த் பேபிஸ்க்கு ஃபுல்லாக கொடுக்கலாமா. இங்கே பாருங்கள், காஞ்சு போச்சு புல் எல்லாமே. அந்த அளவுக்கு வெயில். இன்றைக்கி கொஞ்சம் நல்ல மழை மேகமாக இருக்குது. இது எவ்வளோ சவண்டு போய் கிடந்துச்சு, அப்படியே பட்டு போச்சு பாருங்கள்.
அங்கே உட்காந்து புளியம்பழம் குத்திக்கிட்டு இருக்காங்க. மழை மேகமாலாம் நான் இடி இடிக்குது, வானம் குமுறுது. கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி இப்படி நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்படி நேரத்தில் எங்கள் தாத்தா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. இடி உழுகுது, வீடியோ எடுத்து நீ என்ன பண்ண போகிற அப்படின்ட்டு. பாருங்க,
அவங்க ஃப்ரெண்டு.
சொல்லாத. ஏ, அந்த பிள்ளை சொன்னா நீ சொல்லு சொல்லுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்டு.
ஆமாக்கா, யாராச்சும் பாத்துருவாங்க போங்க.
நீ இதெல்லாம் சொல்ற.
அவங்க பாத்துருவாங்க.
எங்கள் காசு எல்லாம் பார்க்கல சங்கடம் இல்லை.
ரெண்டு தங்கச்சியும் எடுத்து எடுத்து போடுறாங்க கொட்டையை. இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா பார்ப்பாளைங்க. ஒரு வேளை நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க. இந்த துணியை அள்ளிட்டு வந்து ஒரு மணி நேரமாக கிடக்கு, அதை மடிக்கலை. எங்கள் அஜித்தா தான் எப்பயுமே வேலை நான் சொல்கிறது பூரா கேட்குறது.
அப்படின்னு சொல்றது விட்டு ஓடி போடுறது.
நீ நல்லா பாருங்க, அந்த பிள்ளை நாலு நாள் தான் இருப்பாளு.
சரி பரவாயில்ல. ம் புளியம்பழம் குத்திக்கிட்டு இருந்தாங்களா, சரி கொஞ்ச நேரம் இந்த பிள்ளைங்களோட உட்காந்து பேசிட்டு வந்தேன். அதுக்குள்ளாட்டி இவ்வளவு பாலாடை வேஸ்ட்டுங்க பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சதுனால பாலாடை நல்லா திக்னஸாக வரும், ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அப்படியே க்ரீம் மாதிரி இருக்குது. இது எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. அது நினச்சிக்கிட்டு வேகமாக வந்து பாலை பார்க்குறதுக்கு பொங்கிட்டாங்க.
என்னமோ குழம்பு என்னமோ இருக்குது.
ஆ சரிங்க தாத்தா.
அப்புறம் இந்தியா சாம்பார் யாரு? ஆளா ஆயிரம்டா, உறுதியா பாலா மாதிரி விளையாடுற விளையாட்டுலயே இதை வச்சு பெரிய ஆயிடலாம்.
இன்னைக்கு நாள் இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு போச்சு. அவ்வளவுதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் அம்மாச்சி இப்போ மாவாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.